இன்றைய சிறப்பு விருந்தினர் திமுகவின் மூத்த தலைவர் திரு TKS Elangovan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
எப்படி சார் இருக்கீங்க?
இருக்கேன், நல்லா இருக்கேன்
சார். கரூரில் நடந்த உயிரிழப்பு சம்பவத்திற்கு பாதுகாப்பு குறைபாடு தான் காரணம் என்று எதிர்க்கட்சி குற்றம் சாட்டுறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அங்கே பாதுகாப்பு என்கிற பிரச்சனைக்கே இது அவசியம் இல்லை. மக்கள் கூடியிருக்கிறார்கள். 12 மணிக்கு அங்கே விஜய் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு பேசுவார் என்ற ஒரு அறிவிப்பு செய்தவுடன் ஏறத்தாழ 9, 8:30 மணி 9 மணி தொடங்கி மக்கள் அங்கே குவிய தொடங்கிவிட்டார்கள். பெரும் கூட்டம் கூடிய பிறகு அங்கே கடைகளெல்லாம் அந்த இடத்திலே அவர்கள் மூடியிருப்பார்கள். 12 மணிக்கு இவர் பேசுவார் என்கிற நம்பிக்கையிலே அங்கே கூடிய கூட்டம். விஜய் 12 மணி வரை அங்கே வரவில்லை. அவர் இரவு 7 மணிக்கு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். அந்த வெயிலில் நின்று கொண்டிருந்த மக்கள், அவர்களுக்கு குடிக்க தண்ணீர் கூட கிடைக்காத நிலையில் மயக்கமுற்று பலர் கீழே விழுந்திருக்கிறார்கள். அவர்கள் பக்கத்திலே நின்ற சிலர் ஆம்புலன்ஸை அழைத்திருக்கிறார்கள். ஆனால் ஆம்புலன்ஸ் வந்ததையும் விஜய் ரசிகர்கள் தடுத்து விட்டார்கள். அந்த ஆம்புலன்ஸுகளுக்கு அனுமதி வழிவிட்டிருந்தால் ஒரு 10-15 உயிரையாவது காப்பாற்றி இருக்கலாம். விஜய் 12 மணிக்கு, ஒரு தலைவர் 12 மணிக்கு அங்கே வந்து மக்களிடம் பேசுகிறேன் என்று சொன்ன தலைவர் 7 மணிக்கு வந்து அங்கே பேசுகிறார் என்றால் அந்த மக்கள் எப்படி நிற்பார்கள்? பசியும் பட்டினியுமாக, குடிக்க தண்ணீர் இல்லாத நிலையில், குழந்தைகள் கூட தண்ணீர் குடிக்க வாய்ப்பில்லாத நிலையிலே அங்கே அந்த கூட்டத்தில் நிற்க வைத்துட்டார்கள். யார் செய்த தவறு? இதில் அரசாங்கம் என்ன செய்யும்? காவல்துறையை அனுப்பி காவல்துறை என்ன செய்யும்? காவல்துறை அங்கே மயக்கமடைந்து கீழே விழுபவர்களுக்கு காவல்துறை எப்படி பாதுகாப்பு கொடுக்கும்? காவல்துறை என்ன செய்யும்? அந்த மக்களை விரட்டலாம். உடனே காவல்துறை எங்கள் கூட்டத்தை கலைத்தது என்று அந்த பிரச்சாரத்தை செய்வார்கள். எனவே இது முழுக்க முழுக்க அங்கே ஒரு தலைவர் நான் இத்தனை மணிக்கு அங்கே பேசுகிறேன் என்று சொல்லி மக்களை கூட்டிவிட்டு அந்த நேரத்துக்கு வராமல் அந்த மக்களை வெயிலிலும் பசியிலும் தண்ணீர் இல்லாத நிலையிலும் தவிக்க விட்டு 7:30 மணிக்கு வந்திருக்கிறார் என்றால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் ஏன் இந்த மரணங்கள் நிகழ்ந்தன. ஆம்புலன்ஸ் வண்டிகளை தடை செய்ததினால் எத்தனை உயிர்களை காப்பாற்ற முடியாமல் போயின என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டியது.
சார், அந்த நேரத்தில் கரண்ட் எதுவும் ஆஃப் ஆயிடுச்சா சார்?
கரண்ட்டு இவங்க போகிற இடத்துலலாம் இவங்களே ஆஃப் பண்ணுறாங்க. கரண்ட்டு கம்பத்தில் ஏறுறாங்க, ஒயரை பிடிச்சி இழுக்கிறாங்க. கரண்ட்டெல்லாம் ஆஃப் ஆகலை. நீங்களே பார்த்தீங்க ஒரு மாநாட்டில், அவங்க மாநாட்டில் கரண்ட்டு கம்பத்தில் ஏறாதீங்க, கரண்ட்டு கம்பத்தில் ஏறாதீங்கன்னு மைக்குள்ள கத்திக்கிட்டே இருப்பார். அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துகிற அதிகாரம் இவர்களுக்கு இல்லை. அந்த கூட்டம் இவர்களுக்கு கட்டுப்பட்ட கூட்டம் இல்லை. அவர்கள் ஒரு நடிகரை பார்க்க கூடியிருக்கிறார்கள், அவ்வளோதான். ஒரு அரசியல் தலைவர் என்றால் அது வேறு மாதிரியாக இருக்கும். அந்த கரூர் முந்தா நாள் நிகழ்வு அதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னாலே நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சார்பிலே அங்கே ஒரு முப்பெரு விழா நிகழ்ச்சியை நடத்தினோம். ஏறத்தாழ 1.5 லட்சம் மக்களுக்கு மேல் கூடினார்கள். எவ்வளவு முறையாக எவ்வளவு ஒழுங்காக அந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. காரணம், அடுத்த கட்சியில் உள்ள எங்கள் நிர்வாகிகள் அதை முறைப்படுத்தி ஒழுங்குபடுத்தி, தலைவர் வருகிறார், பேசுகிறார், அதை முறையாக செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு அதை செய்தார்கள். மழையிலும் கூட்டம் கலையாமல் நின்று கொண்டிருந்த காட்சியை நாம் பார்த்தோம். ஆனால் ஒரு தலைவர் வருகிறார் என்றால் அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் அதை எப்படி முறைப்படுத்தி இருக்க வேண்டும், எப்படி அவர்களில் மக்களை உட்கார வைத்திருக்க வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், 12 மணிக்கு வருகிறேன் என்று சொன்ன ஒரு தலைவர் 7:15 மணிக்கு ஏன் அதுவரை என்ன செய்து கொண்டிருந்தார்? அந்த மக்கள் அங்கே வெயிலிலே நிற்கிறார்கள், குடிக்க தண்ணீர் இல்லாமல், உணவு இல்லாமல் 1 மணிக்கு சாப்பிடணும். இது தலைவருக்கு தெரியாதா? நம்ம தொண்டர்கள்லாம் 1 மணிக்கு, நம்ம ரசிகர்கள்லாம் 1 மணிக்கு சாப்பிடணும்னு தோணாதா? எங்கே போவாங்க சாப்பாட்டுக்கு? அவ்வளோ பெரிய கூட்டம்,
ஏன்னா அங்கே எல்லா கடையும் மூடியும் இருக்கும்.
எல்லா கடையும் மூடி இருக்கும். இவ்வளோ பெரிய கும்பல் இருந்தால் அதை வேற அந்த கடைகளை அடிச்சு நொறுக்கி ஏதாச்சும் பண்ணுவாங்கன்னு மூடி வேற வச்சுட்டாங்க. ஒரு தலைவனுக்கு தோண வேணாமா? நம்முடைய தொண்டர்கள் நமக்காக காத்திருக்கிறார்கள், பசியோடு காத்திருப்பார்கள். நாம் 1 மணி 12 மணி என்றால் ஒரு 12, 12:30 மணிக்கு சென்றால் கூட பரவாயில்லை, பேசிவிட்டு வர வேண்டும் என்று ஒரு தலைவனுக்கு தோன்றாதா? இதுதான் அங்கே நடந்தது. இதனால் ஏற்பட்ட விளைவுகள் தான் இந்த மரணங்கள். வெயிலிலும் நின்று, வேகாத வெயிலில் நின்று, குடிக்க தண்ணீர் இல்லாமல், உணவு இல்லாமல் தவித்த அந்த ரசிகர்களிடையே இவ்வளவு பேர் இறந்து போயிருக்கிறார்கள். இவர்களை இந்த செய்தி மயங்கி விழுந்தவர்களை காப்பாற்றுவதற்காக ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் செய்து ஆம்புலன்ஸ் வந்தால் அந்த ஆம்புலன்ஸும் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே யார் குற்றவாளி என்பதை இதை வைத்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
தவெகவை செயல்பட விடாம முடக்கிறாங்கன்னு விஜய் அவர்கள் கூறுகிறார். இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இவ்வளவு பெரிய கூட்டத்தை காட்டினாரு, இவர் போய் பேசினார். அப்புறம் செயல்பாடுகளில் என்ன முடக்க பார்த்தாங்க? யார் முடக்க பார்த்தா?
திமுக அரசு தான் முடக்கு.
எங்கே முடக்க பார்த்தி அப்படின்னா இவ்வளோ பெரிய கூட்டத்தை அனுமதிச்சிருப்போமா? இவர்கள் செயல்பாடுகளை முடக்க பார்த்தோம் என்றால் இந்த மக்கள் கூடக்கூடாது என்று சொன்னோமா? நீங்கள் வந்து பேசக்கூடாது என்று சொன்னோமா? எல்லாமே நடந்திருக்கிறது. திருச்சியிலே நடந்தது, மதுரையிலே நடந்தது, இப்பொழுது கரூரிலே நேற்று நடந்திருக்கிறது. முடக்க பார்த்தால் இது எப்படி நடந்திருக்கும்? இவர்கள் முறையாக அனுமதி பெறுங்கள் என்று சொன்னோம். ஆனால் இவர்களுக்கு சேர வருகிற கூட்டத்தை முறைப்படுத்துகிற தகுதியோ திறமையோ அந்த கட்சியிலே உள்ள மற்ற அடுத்த கட்ட நிர்வாகிகளுக்கு இல்லை. அதை சொல்லித்தந்து அதை இப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லித் தருகிற தகுதி அந்த கட்சி தலைவருக்கு இல்லை என்பது இரண்டும் தான் இந்த நிகழ்வின் மூலமாக நமக்கு புரிய வருகிறது.
சார், தவெக தலைவர் விஜய் கைது செய்யப்படுவாரா?
அது நீதிமன்றம் தான் முடிவு செய்ய வேண்டும். அது குறித்தெல்லாம் நாங்கள் பேச முடியாது.
இல்லை, இப்போ அரசு வந்து நீங்கள் தானே சார்?
அரசு நாங்களாக இருந்தாலும் சரி, அந்த நிகழ்வுக்கு ஒரு வழக்கு நீதிமன்றத்துக்கு அவர்களும் சென்றிருக்கிறார்கள். நாங்களும் ஒரு விசாரணை ஆணையம் அமைத்திருக்கிறோம். ஒரு நீதிபதியை விசாரிக்க சொல்லியிருக்கிறோம். அவர்கள் முடிவு என்னவோ அதன்படி தான் நடக்கும். அது குறித்து நாங்கள் இப்பொழுதே முன்கூட்டியே பேச முடியாது, தெரியாது.
சார், இனி வரும் காலங்களில் த வெ க தலைவர் விஜய் அவர்களுக்கு பிரச்சாரம் செய்ய அனுமதி கொடுக்கப்படுமா?
அதை நாங்கள் யாரையும் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்று தடுக்க முடியாது. எதிர்கட்சிகள் செய்யும். ஆனால் அவர்கள் இனிமேல் இது போன்ற பிரச்சாரத்தில் ஈடுபடுவார்களா என்பதையும் கேட்க வேண்டும். அவர்களிடம் முறைப்படுத்தப்படாமல் ஒரு இடத்தில் அமர வைத்து மக்களை அந்த இடத்திற்கு போய் இவர் சொன்ன நேரத்துக்கு சென்று பேசிவிட்டு வந்தால் பாதி விபத்துகளை, பாதி உயிரிழப்புகளை தடுத்திருக்கலாம். உயிரிழப்பே இல்லாமல் செய்திருக்கலாம். அதை செய்யவில்லை. ஏதோ அவர்கள் ஒரு இவ்வளவு பேர் இந்த கூட்டத்தை வந்து வீடியோவில் காமிச்சிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். அவர் வந்து என்ன பேசுகிறாருன்னா அதுவும் பேசலை, என்ன பேசுகிறாருன்னு தெரியாது. எதையாவது முறையாக கொள்கையை சொல்கிறாராலாம் கிடையாது. எல்லா கட்சியும் சொல்கிறது இவரும் சொல்லிட்டு போகிறார். ஒன்றும் பெருசாக இல்லை. அவருக்கு எழுதி தருவதை அவர் சொல்கிறார். பாட்டிலுக்கு 10 ரூபா, டாஸ்மாக்கு 10 ரூபா, இதையே ஒரு 10 நிமிஷமாக சொல்லிட்டு இருக்கிறார். இதுக்காக அவர் பேசுகிறது ஒரு தலைவர் பேச்சு என்பது பல கருத்துக்களை மக்கள் மனதிலே விதைக்க வேண்டும், மக்களின் சிந்தனையை தூண்ட வேண்டும். இந்த இது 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 இந்த தவறு நடக்கிறது, இதை சரி செய்வோம் என்ற நம்பிக்கையை மக்களுக்கு இவர் கொடுக்க வேண்டும். இவர் எதையும் செய்வதில்லை. ஏதோ யாரோ எழுதி கொடுப்பதை வச்சு பேசிட்டு போயிட்டே இருக்கார். நான் முதலமைச்சராக வேண்டும் என்பதை தாண்டி இவருக்கு வேறு எந்த ஆசையும் இல்லை. மக்கள் எக்கேடு கெட்டால் என்ன, நான் முதலமைச்சரானால் சரி என்கிற நிலையிலே தான் அவர் பேசி வருகிறார்.
சார், இந்த சம்பவத்திற்கு வந்து அரசு எடுத்த நடவடிக்கை தான் என்ன சார்?
நடவடிக்கை அவர்களுக்கு அனுமதி கொடுத்தார்கள். அதன் பிறகு காவல்துறை வருகிற கூட்டத்தை அந்த கூட்டம் சேரும் இடம் வரைக்கும் அவர்கள் முறைப்படுத்தினார்கள். அவ்வளவுதான் செய்ய முடியும். திமுக கூட்டம் நடந்தது, அங்கே காவல்துறையினர் நின்றார்கள், மக்களை உள்ளே அனுமதித்தார்கள். ஏறத்தாழ 1 லட்சம் பேர் அந்த பந்தலிலேயே அமர்ந்தார்கள். ஏறத்தாழ ஒரு 75,000 பேர் பந்தலுக்குள்ளே நுழைய முடியாமல் வெளியேயே அங்கங்கே நின்றார்கள். இதைத்தான் காவல்துறை செய்யணும். உள்ளே பந்தலுக்குள்ளே வந்து எந்த குழப்பத்தையும் அவர்கள், எந்த வேலையும் அவர்கள் செய்ய முடியாது. யார் எங்கே அமர வேண்டும் என்று சொல்ல முடியாது. ஒரு பாதுகாப்புக்காக பந்தலுக்குள்ளே வந்து அங்கங்கே நின்று இருப்பார்களே தவிர, இந்த கூட்டத்து முறையான கூட்டம். முறையாக அவரவர்கள் இருக்கையிலே அமர்ந்தார்கள். மழை வந்த பொழுதும் கூட தலைவர் பேச்சை கேட்டுவிட்டு தான் நகர வேண்டும் என்று தாங்கள் அமர்ந்திருந்த நாற்காலியை தலையில் பிடித்து கொண்டு நின்றார்கள். யாரும் எந்தவித கலவரத்திலும் ஈடுபடவில்லை, அமைதியாக இருந்தார்கள்.
கூட்டம் சொன்ன நேரத்தில் தொடங்கி சொன்ன நேரத்தில் முடிந்தது. அதுதான் முக்கியம். ஒரு தலைவனுக்கு அழகு என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட நேரத்தை சொன்னால் அந்த நேரத்திலே அங்கே தொண்டர்களை பார்க்க இருக்க வேண்டும். எங்கள் தலைவர் அதை செய்தார். 5 மணி என்று சொன்னவுடன் 4:50க்கு உள்ளே நுழைந்தார். 5 மணிக்கு நிகழ்ச்சி தொடங்கியது. 6:30 மணிக்கு நிகழ்ச்சி முடிந்தது. அவர் பிறகு அங்கிருந்து சென்று விட்டார். அதன் பிறகு கூட்டம் மெதுவாக கலைந்து சென்று விட்டது. இப்படி முறைப்படுத்தினால்தான், இதை செய்தது கட்சி அல்ல, காவல்துறை அல்ல, எங்கள் கட்சி நிர்வாகிகள். மக்களை ஒழுங்குபடுத்தி ஒரு இடத்திலே முறையாக செய்வது, அவர்களுக்கு வேண்டிய ஒரு தண்ணீர் வேண்டும், இது போன்ற தேவைகளை நிறைவு செய்வதற்கான அங்கே ஏற்பாடுகளை செய்தது. இதையும் தாண்டி நேரம் தவறாமல் குறிப்பிட்ட நேரத்துக்கு தலைவர் அங்கே வந்தது. 12 மணிக்கு வருகிறேன்னு சொல்லி 8 மணிக்கு வரவில்லை எங்கள் தலைவர். எந்த அரசியல் தலைவரும் அதை செய்ய மாட்டார்கள். அரசியல் புரிதல் உள்ள, அரசியல் அறிவு உள்ள எந்த தலைவரும் இதை செய்ய மாட்டார்கள். சொன்ன நேரத்துக்கு அங்கே செய்வார்கள். அது மகாத்மா காந்தி தொடங்கி அது நேரு காலம் மட்டும் அமைப்புகளை உருவாக்கிய எந்த தலைவரும் 8 மணி நேரம் மக்களை வெயிலிலே வாட விடவில்லை. சொன்ன நேரத்துக்கு வந்து பேசிவிட்டு சென்றிருக்கிறார்கள். காரணம், அவர்கள்லாம் முதிர்ந்த அரசியல் தலைவர்கள். அவர்கள் அந்த தொண்டர்கள் மீது அக்கறை உண்டு, சொல்வதற்கு கருத்து உண்டு. இதை அவர்களிடம் போய் சேர்த்து விட வேண்டும் என்ற எண்ணத்திலே கட்சி நடத்தினார்கள். வெறும் முதலமைச்சராக வேண்டும் என்பதற்காக யாரும் கட்சி ஆரம்பிக்கவில்லை.
சார், இந்த பிரச்சார கூட்டத்தில் வந்து திமுகவுக்கு போடுற வாக்கு பிஜேபிக்கு போடுற வாக்கு என்று விஜய் அவர்கள் வந்து இந்த பிரச்சாரத்தில் சொன்னார்.
திமுக ஓட்டு போட்டால் எப்படி பிஜேபிக்கு ஓட்டு போட்ட மாதிரி?
அவர் சொன்னார் இந்த திறக்க அந்த இது.
அவர் அப்படிதான் சொல்வார். அவர் முதலமைச்சர் ஆசை தானேங்க அவருக்கு. எந்த பொய்யை வேணாலும் சொல்லலாம்ல. திமுக பாஜக தான் எதிர்த்தணியிலே இருக்கிறது. பாஜகவுக்கு எதிராக இங்கே வேகமாக இயங்குகிற ஒரு கட்சி எது என்றால் அது திமுக தான். அவர்கள் மாநில உரிமைகளை பறிப்பதை கண்டிக்கிறோம். மாநிலங்களுக்கு உரிய நிதி வழங்காததை கண்டிக்கிறோம். மும்மொழி திட்டத்தை எதிர்த்து நிற்கிறோம். என்ன வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், என்ன அழுத்தம் கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்கிறோம். நீங்கள் மும்மொழி திட்டத்தை புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நிதி தர முடியாது என்று ஒரு அமைச்சரே இங்கே வந்து சொல்கிறார். அதை கண்டித்து நாங்கள் பிரச்சாரம் செய்கிறோம். நாடாளுமன்றத்திலே பாஜகவின் சட்டங்களுக்கு வேகமாக எதிர்குரல் கொடுக்கிறோம். நாங்கள் ஒன்றும் பாஜகவின் ஆதரவாளர்கள் அல்ல, பாஜகவுக்கு எதிரிகள். காரணம், பாஜக மாநில உரிமைகளை பறிக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் மாநில உரிமைகளுக்காக போராடி வருகிற ஒரு கட்சி. எங்கள் கொள்கையிலே நாங்கள் சரியாக இருப்பதனால்தான் பாஜகவை எதிர்க்கிறோம். ஒரு அரசியல் கட்சியை நாங்கள் எதிர்க்கிறோம் என்றால் கொள்கை அடிப்படையிலே அவர்கள் எங்களுக்கு முரண்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்ற காரணத்தினால் எதிர்க்கிறோம். அந்த எதிர்ப்பை தொடர்ந்து செய்து வருகிறோம். திமுகவுக்கு அளிக்கிற வாக்கு பாஜகவுக்கு அளிக்கிற வாக்கு என்று எந்த கணக்கிலே இவர் சொல்கிறார்?
இவருக்கு அளிக்கிற ஓட்டு வாக்கு யாருக்கு அளிக்கிற வாக்கு என்று சொல்வார் இவர். இன்னொரு பிரச்சனையும் இப்பொழுது எழுந்திருக்கிறது. பல ஐயப்பாடுகள் எழுந்திருக்கின்றன. சிலர் சொல்கிறார்கள் பாஜகவின் தூண்டுதலால் தான் தவெக விஜய் கட்சி ஆரம்பித்தார் என்று கூட சொல்கிறார்கள். இதையெல்லாம் பற்றி நாங்கள் பேசவில்லை. எங்களுக்கு கொள்கை முக்கியம். எங்களுடைய தலைவர் மக்களிடம் பல திட்டங்களை, நல்ல திட்டங்களை அளித்து வருகிறார். எங்கள் தலைவர் ஒவ்வொரு ஊருக்கு செல்லும் பொழுதும் அந்த ஊர் மக்களை சந்திக்கிறார். அந்த மக்கள் மனமகிழ்வோடு வந்து அவரை வரவேற்கிறார்கள். குடும்பம் குடும்பமாக வந்து வரவேற்கிறார்கள். வரிசையாக நின்று வரவேற்கிறார்கள். அவர் சொன்ன நேரத்துக்கு அங்கே வருகிறார், அவர்களை சந்திக்கிறார், அவர்களோடு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார், அவர்கள் கொடுக்கிற மனுக்களை வாங்கி கொண்டு உடனடியாக அதன் மீது நடவடிக்கை எடுக்கிறார். ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டு இவ்வளவு பணிகளை அவர் செய்வதை பார்க்கிறோம். ஒரு கட்சியை நேற்று ஆரம்பித்து விட்டு அந்த மக்களை 8 மணி நேரம் சாலையிலே வெயிலிலும் தண்ணீர் இல்லாமல் உணவில்லாமல் நிறுத்தி வைத்து சாகடிக்கிற தலைவனையும் இப்பொழுது பார்த்திருக்கிறோம். அவ்வளவுதான்.
சார், இப்போ அதிமுகல இருந்து திமுகவில் வந்து இப்போ அமைச்சராக 8 பேர் இருக்காங்க. அவங்கள எட்டப்பர்னு இந்த பிரச்சார கூட்டத்தில் வந்து திரு எடப்பாடி அவர்கள் வந்து சொன்னாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
நேற்று வந்து திமுகலேருந்து கொஞ்சம் பேர் அவர் சேர்த்த மாதிரி இப்போ ஃபோட்டோலாம் வந்து பத்திரிகையில் பார்த்தேன். சில ஊரில் திமுகவை சேர்ந்தவர் அதிமுகவில் சேர்ந்தார்கள். அவங்க என்ன எட்டப்பர்களா இல்லையா என்பதை அவர் தான் சொல்லணும். பாஜக இன்றைக்கு அதிமுகவை பொறுத்தவரை எடப்பாடி மீது அந்த தொண்டர்கள் கடும் வருத்தத்தில் இருக்கிறார்கள். காரணம், ஜெயலலிதா இனி எந்த காலத்திலும் பாஜகவுடன் ஒட்டோ உறவோ கிடையாது என்று சொல்லி அவருடைய மரணத்துக்கு முன்னால் அதை சொல்லிவிட்டு அவர் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் அதை சொன்னார். ஆனால் எடப்பாடி பாஜகவின் காலில் விழுந்து விட்டார். யார் அதிமுக துரோகம் செய்தவர் என்றால் தங்கள் தலைவர் சொல்றதையே கேட்காம அங்கே போய் காலில் விழுந்தவங்க தான் துரோகம் செஞ்சவங்களே தவிர அங்கேருந்து அதை பிடிக்காம இங்கே வந்தவங்க எட்டப்பர்னு சொல்ல முடியாது. எட்டப்பர் எடப்பாடி தான். ஜெயலலிதாவுக்கே துரோகம் செய்தவர்.
ஜெயலலிதாக்கு என்ன சார் துரோகம் செஞ்சார்?
அதான் சொல்ல, இனி எந்த காலத்திலும் பாஜகவுடன் ஒட்டும் உறவும் கிடையாது, உறவும் கிடையாது என்று சொன்ன ஜெயலலிதா மறைந்த ஒரே ஆண்டில் பாஜகவுடன் கூட்டணி வைத்தவர் தானே எட்டப்பர். ஜெயலலிதா பேச்சையே மதிக்காதவர் தானே, ஜெயலலிதாவோட எண்ணத்துக்கு துரோகம் செய்தவர் தானே. News Tamil 365 என்ற யூடியூப் சேனல் தொடங்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு வகையிலும் அவர்கள் பொதுவாக கருத்துக்களை, மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய செய்திகளை பொது முறையாக அவர்கள் செயல்படுத்துவார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த பணிதான் இன்றைக்கு தேவை. மக்களுக்கு உண்மை நிலை புரிய வேண்டும். அவர்களுடைய குறி அரசியல் கட்சிகளோ அல்லது அரசியல் எதிர்ப்பு வாதங்களாகவோ இருக்கக்கூடாது. மக்கள் நலனை முன்வைத்து மக்களுக்கு செய்திகளை கொண்டு போய் சேர்க்கிற ஒரு நிறுவனமாக இந்த யூடியூப் சேனல் இருக்க வேண்டும் என்று மனமார்ந்த எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள். நீங்கள் மக்கள் சேவையிலே முழுமையாக ஈடுபடுங்கள், மக்களுக்கு நல்ல கருத்துக்களை எடுத்துச் சொல்லுங்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.